வந்துட்டு அந்த புத்து இருக்குது. அந்த புத்து வந்து பாம்பு புத்து கிடையாது. மோஸ்ட்லி வந்து கரையான் வந்து புத்து கட்டுறது. அந்த கரையானை சாப்பிட்றதுக்கு பாம்பு வந்து உள்ளே போகிறது. உள்ளே போயிட்டு கரையானை சாப்பிட்டு அங்கேயே சுருண்டு சுருண்டு அது வந்து அது இடத்த அப்படியே பயன்படுத்திக்கிறது தான் அது.
அப்ப அப்ப என்ன பாம்புக்கு அப்ப பாம்பு வீடு இல்ல.
அது பாம்பு வீடெல்லாம் கிடையாது.
ஏய் அப்படியே பாட்டேன்.
எதனா தப்பாக பேசியிருந்தா எதனா தப்பாக பேசியிருந்தா மன்னிச்சுக்குங்க.
எப்ப அது அது உள்ள போயிட்டு அது எப்ப அது உள்ள போயிட்டோ எகிரி வா ஓ ம் மண்ணு வச்சுக்கோங்க.
எங்கன்னா மரத்து மேலே இருந்து எகிரிடாதீங்க. எல்லா பாம்புங்களும் எல்லா பாம்புங்களும் என்னை மன்னிச்சுக்குங்க. பாம்பு பாம்பு கிட்ட மண்ணுக்கு மன்னிப்பு கேட்டுட்டா நல்லது தான்.
எப்படி போக்குறது?
புதிய வானம் புதிய பூமி போர்வையை
பாப்பா
ராஜ்குமார் வாங்கிக்கலாமா?
விரித்து படுத்திருக்கேன்.
கலீஜா இருக்கா? கலீஜா
மழை வரும் நேரம்.
இப்போ டக்குன்னு மழை வந்துச்சுன்னா இப்போ டக்குன்னு மழை வந்துச்சுன்னா
மழை வந்தா நனைய வேண்டியதுதான்.
பழம் வந்துச்சுன்னா சர்ச்சில் போய்
Three o'clock.
Rupees one hundred received on PhonePe.
இன்னைக்கு நான் வந்திருக்கிறது வெளியே வந்து என் ஃப்ரெண்டு கூட வந்துக்கிறேங்க. என் ஒய்ஃப் வீட்டில் இருக்கிறா. அவளுக்கு தெரியாது. அவளுக்கு தெரியாம
அவங்க லவர் கூட வந்துக்கிறாரு.
லவர் கூட.
அவளுக்கு தெரியாம நான் லவ்வர் கூட வந்திருக்கிறேன்.
இது யாரு இந்த பசங்களா?
ம்
ஒரு மகாராஷ்டிரக்காரனுங்க ஒரு பையன் நாலு பொண்ணு கூட டான்ஸ் ஆடினாங்க பாரு. அது ரொம்ப இதாயிடுச்சு.
ஆமாவா?
அது ஒரு மா- பாட்டு ஒன்று
என்ன பாட்டு மையா?
நான் பார்க்கல.
என்ன பாட்டு தெரியலையே.
இது ரோட்ல
துப்பிட்டுக்கோ மூஞ்சில. துப்பினா ரொம்ப நல்லா இருந்துச்சு.
பாருங்க எப்படிக்கிறா பாருங்க. என் பொண்டாட்டின்னு தாங்கிறாள் கருவாடு மாதிரி.
என்ன தெரியுமா? டிரான்ஸ்ஃபாரம்.
இந்த மாதிரி ரீடினா அவ இருக்கவே மாட்டேங்கிறா. எப்ப பார்த்தாலும் கந்தல் அடிச்சு ஒரு கிழிஞ்ச நைட்டியை போட்டுக்குன்னு சுத்து சுத்துன்னு சுத்துறா வீட்டுக்குள்ள.
இல்ல அது ஒட்டி
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ? ம்.
அப்படியே ஒட்டி போன நைட்டி அது ரைஸ் பேப்பர்.
நீங்க பாப்பா பாத்துட்டு வந்தீங்க?
ஏய், அங்க பாரு uncle.
அதோ நீ தான் தான் போமா.
Oh my God,
அதுதான்
ஏய் சாப்பிட்டா தொண்டை
thank you.
இது வந்து
அதுதான் புளியாங்காய்.
மதி வேணா
மிளகா உப்பெல்லாம் வச்சு அரைச்சிட்டு
புளியாங்காய் அங்க வர அதை எடு.
அழகா இருக்குது, வாங்குறத
Wow, என் ஃபேவரட்.
புளி தொக்கு மாதிரி அரைச்சி தின்னு.
வீடு.
நான் இப்படி சாப்பிட்டுக்கிறேன் ஸ்கூல்ல எல்லாம்.
ஆனா நல்லா புளிப்பா இருக்கும்.
இந்த எல்சு எலு எலுசாகுது எடுத்துட்டு போனா குழம்பு போடுறாங்க கீரை குழம்புல.
டேக் புடிச்சுக்கோ புடிச்சுக்கோ.
பரே you don't eat.
இங்க பாருங்க. Hi நண்பர்களே,
ஐயோ சரியா?
ஐயோ,
வேஸ்ட் பண்ணாத. கொஞ்சம்
நல்லா இருக்குதுல?
ம்
அதையும் சாப்பிடுமா கச்சி.
ம், குத்துரு, எனக்கு வேணும்.
ஃபேண்டாஸ்டிக், வேற லெவல்.
வந்து மிளகா உப்பெல்லாம் வச்சு அரைக்கணும்.
மசி தொண்டை கட்டிக்க போது நாளைக்கு டெஸ்ட்.
சாப்பிடலாம்.
எனக்கு பிடிக்காதுப்பா. பிடிக்கும். அம்மி நான்
அண்ணா இது
வாவ், நல்லா இருக்குது.
பிஞ்சு போனோமா?
எனக்கு
நான் இந்த மாதிரி சாப்பிட்டுக்கிறேன், இந்த மாதிரி சாப்பிட்டுக்கிறேன் ஸ்கூல்ல.
ஆனா உப்பு உப்பு வச்சுக்கோங்க.
நல்லா இருக்கு.
உப்பும் மிளகா வச்சு அரைக்கணும் அம்மியில.
எத்தனை வந்து உங்ககிட்ட வந்து ஃபுல்லா புடிங்கிட்டா எப்படி அப்பா அவர் எப்படி சாப்பிடுவாரு?
மாப்பிள சாப்பிட எத்த வந்த
நானா நான் உங்களுக்கு கொடுக்க நம்ம எனக்கு வேணாம்.
உக்காரியா?
மோனா இந்த புளியங்கால செம்பழம் இருக்கும்.
இருக்குது.
ஆல்ரெடி தொண்டை கட்டி இருந்தது.
எக்ஸாம் முடியறதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணு. அப்புறமா சாப்பிடு.
கண்ட்ரோல் பண்ணி அம்மா சாப்பிட்டா கூட ஓகே.
ஏய், இது கழுவுங்கப்பா, ஃபுல் மட்டு.
எங்க இருக்குது?
சாப்பாடு எடுத்து வந்துருக்காங்களா மாப்பிள?
என் மேல தான்
தெரியல, அவங்க ஹோட்டல் அவங்க சாப்பிடுவாங்க.
டஸ்ட்டு. ஐயோ, கீழே வந்துச்சு.
எப்ப கல்யாணமா அசோக்குக்கு?
ஜெபு ரெடியா? ஹைட் அண்ட் சீக் நான் போய் கண்ணு.
சரி.
One two three four five six seven eight nine ten.
மீது வெற்றி வந்து என்னை சேரும்.
மஞ்சிக்கினியா? சரி இப்ப பாரு மம்மி. குக் மேகு தூரம்.
ம்
ஏறு ஜீரணம் ஏறு.
இந்த ட்ரீ மேல ஏற முடியலையா?
என்னால் முடியாது. இந்த நிலைமையில் நான் படுத்து கொண்டிருக்கிறேன்.
ஏய் ஏந்திரி.
நீ எப்படி திருந்தாலும் வீடியோ தான் ஜெயமோ.
வயிறு ஃபுல்லு சாப்பிட்டு வெடிக்கிற மாதிரி இருக்கிறது.
இனிமே யாரு சாப்பிட்டுட்டு உன்னை யார் படுக்க சொன்னீங்க?
வெடிக்கிற மாதிரி இருக்குதா?
இதுக்கு தான் இதுக்கு தான் சொன்னாங்க, குட்டால கடிக்கிறீ வீட்டுல செஞ்சு வடகறின்னு பாரதியார்.
ஏந்திரி.
அவர் வேலைக்கு போயிட்டு வந்து சாப்பிட்டு கொஞ்ச நேரம் படுத்துட்டு தானே வேலைக்கு போவாங்க. அந்த பழக்கம் விட்டு போகாது.
மர நீ ஏறுமா.
அங்க பாரு அண்டங்காக்காய்ங்களா, அதை எடுங்க. அந்த
டாடி
அந்த அண்டங்காக்காயோட ஆத்தா இவ்வளவு எடுங்க.
பெரிய காக்கா நீ தாடா. இல்ல டாடி, அந்த காக்காவோடைய அப்பா நீ. டாடி
அட சின்ன அண்டங்காக்கா.
அந்த அண்டா காக்கோட பொண்ணு இதுதான்.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
அந்த அண்டங்காக்காவோட
அந்த காக்காவோட தேர்ட் பொண்ணு அங்க இருக்குது.
அந்த அண்டங்காக்காவோட ஆயா அண்டங்காக்கா.
அட பாவியலா, இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில.
என்ன உங்களுக்குள்ள சேர்க்க முடியாதுப்பா.
வந்துக்குது பாருங்க.
என்னது காக்கா வந்துக்குதா? எங்க வாங்க வா, வாங்க எடுக்கலாம், வா இங்க வா, எங்க வாங்க
வந்துக்குதா?
ஐயோ வாங்க நாங்க போ.
வாங்க.
இவர் வச்ச சாப்பாடு தான் அதுங்க சாப்பிடுதுங்க.
நீ சொல்லு நீ சொல்லு இப்ப.
ஏய், இந்த சாப்பாடு எடுத்துட்டு அங்க வச்சுடுங்கடி.
நீ சொல்லு.
ஃப்ரெண்ட்ஸ் இங்க பாருங்க காக்காங்கோ.
அப்படி இல்ல லூசே.
காக்காங்க இல்ல.
இப்போ நம்ம இங்க உட்கார்ந்து இருக்கிற இடத்துல இருந்து முன்னால பார்த்தா கீழே காக்காய்கள் தெரியுமா?
எவ்வளவு காக்காங்கோ
பாப்போமா? பாருங்க, எல்லாம் பறந்து போயிடுச்சு. எல்லாம்
பறந்து போயிடுச்சு. ஒண்ணு காக்கா கூட இல்ல.
காக்காய்களே எங்களை பார்த்து பயப்படுற மாதிரி அது கூட பயங்கரமா இருக்கிற மாதிரி.
இதோ அங்க இருக்குது. எங்க காடை போயிடுச்சு, அங்க இருக்குது.
காக்காய்க்கு சோறு வைக்க போகும் இன்னொரு காக்காய்
ஏமா காக்கா இங்க பாரு, காக்கான்னு சொல்லிட்டு பறந்து போயிடுச்சுலாம். அந்த காக்கா அங்க நிக்கணும்னு சொல்லிட்டு அங்க வச்சுட்டோம்.
கொஞ்சம் ஜோரனா பேசுங்களே.
பக்கத்துல இருக்குது பாரு ஒரு காக்கா, அது பயப்பட மாட்டேங்குது.
போயிடுச்சு போயிடுச்சு சாப்பிடுவோம்.
அதுக்கு என்னன்னா நம்ம சாப்பாடு கொடுக்குறாங்களே.
பாரு, அவங்க ஃபேமிலி டோட்டல் தாத்தா பாட்டி பாட்டன் கீட்டன் புருஷன் கிருஷன் எல்லாத்தையும் சோறு வச்சுட்டு எல்லாம் வராங்க சாப்பிட்றதுக்கு.
உன்னைத்தான் கூப்பிடுறாங்க பாரு.
இப்போ மூணு பேர் சாப்பிட்றாங்க. யாருன்னா நாலு பேர் சாப்பிட்றாங்க. யார் யாரு?
ஆ.
அவங்க அம்மா, அவங்க அப்பா, அவங்க வீட்டுக்காரு, உங்க தாத்தா.
எங்க எல்லாம்?
ஹாய் நண்பர்களே, கிட்ட வா. சின்ன வயசுல வந்து நாங்கள் வந்துட்டு வெட்டி கிளினா ரொம்ப பிடிச்சி விளையாடுவோம். அந்த வெட்டி கிளியை இப்போ நான் பிடிக்க போறேன், வாங்க.
வெட்டுக்கிளியா எங்க எங்க கண்ணு தெரியல எங்களுக்கு. நீ உனக்கு மட்டும் எங்க?
டாடி எங்க மம்மி?
ஓ அங்க இருக்குது. ஏய் ஜெம்மு பள்ளிக்குது அந்த இடத்துல. நீ ஏன்டி கத்துற நாயே?
அடுத்தல இதுலப்பா. டாடி இது பிடிக்கணுமா? ஷா இப்படியா?
வெற்றிகரமா வெட்டி கிளியே பிடிச்சாச்சு. ஆனா இதை நாங்கள் சின்ன வயசுல நாங்கள் என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டு காலை உடச்சிருவோம்.
ஐயோ.
காலை உடைச்சிட்டு நாங்கள் வந்துட்டு பேக்கில் ஜாமெட்ரி பாக்ஸில் போட்டு வச்சுக்குவோம். ஆனால் இப்போ வந்து காலெல்லாம் உடைக்க மாட்டேன். ஆனால் இது பிடிச்ச உடனே பாருங்க, பயத்தில் வந்து இங்கே பாருங்க,
ஏய் மம்மி, ஏய் மம்மி,
ஒரு மாதிரி எச்ச மாதிரி ஆகுது பாருங்க.
ஆமா, பிளாக்
மம்மி
பார்த்தீங்களா?
கலர்ல
பிளாக் கலர்ல ஆகுது வெட்டிக்கிளி.
என்னத்துக்குடா
அது வந்து பிடிச்ச உடனே நம்ம மேலே வந்து காரி துப்புற மாதிரி அது.
பயமா.
வாங்க.
மம்மிக்கு வேணுமா அது? ஏய் நம்ம உசுறு சாங் பண்ணோம்ல, அங்க பாரு அவங்க பாட்டில குத்தி பண்றாங்க நல்லா.
ம் ம்
உங்க டாடி புடிச்ச
நசுங்கிச்சா?
அது நசுங்கிட்டுது.
அப்படி இல்லை, அப்படி இல்லை, நான் ரெண்டு காலை மட்டும் தான் இப்ப பிடிச்சி அமுக்கணும்.
அப்படித்தான்
கூட வயிறு சேர்ந்து அமுங்கிருக்குன்னு எனக்கு தெரியாது. அமுக்கு நமக்கு வாயில வாமிட் வந்துச்சு.
சீ.
ரீல் வேற. அதை புடிச்சிருந்து வாயில இருந்து பருவ நொர வரதா, அதை புடிச்ச முடிக்க நசுங்கி செத்து போற நிலைமை அது.
ஏய் சின்ன வயசுல அப்ப பிடிக்கும் போது அப்படித்தான் ஆயிடுச்சு போல.
புளியா மரத்தை நம்பி தைரியமா தொங்கலாம். குச்சியில தொங்கினாலும் ஒன்னும் ஆகாது. புளியா மரம்
குச்சிலியா என்னடா வந்துச்சு? குச்சில தொங்குனா தொங்கவே இல்லை நானு.
நான் சொன்னது குச்சியில, இலையில கிடையாது.
அது குச்சா இது இலை.
No.
கால் ஏற்கனவே நோவு. ஏய் ஏய் புடிடி
மங்கி my daddy ஏறுது.
சொல்லு, அப்பகுது உனக்கு. காக்கா சொல்லுல, அண்ட காக்காவோட அப்பா.
டாடி
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
அம்மா இது இல்ல
ஏய் உன்னை இப்ப வந்து துரத்துறாங்க இரு.
போட்டோ எடு அப்படியே.
ரஜினி ரஜினி பிக்சர்ல என்ன உ- எனக்கு ஒரு
போயிட்டு எப்படி
ஜெம்
உமா குடுன்னு
தொங்குவ?
ஜெம் ஜெம் இருமா ஜெம்.
சொல்றாங்களா அந்த கதையா?
ஏய் காது கேட்கணும் இரு.
உமா குடுன்னு அடியார் அடியார் அந்த டைப். ஐயோ
ஏய் எப்படி தெரியுமா இந்த
ஐயோ
காட்டுல இருந்து தப்பிச்சிட்டு வந்துச்சு இந்த கொரில்லா.
தடிங்க.
ஏய் வந்துருங்க ஓடிடலாம், வாங்க ஓடலாம் வாங்க.
வீடு எடு நீ.
ஏய் கீழே கீழே உள்ள போற ஜெம்ம குத்தம் முள்ளு இதுல.
பாத்து
ஜெமு ஜெமு கிளை உழுந்துற போது.
ஏய் இறங்கு கீழே. இது அவ்வளோ ஈஸியா உடையாது மனசு.
ஜெம் கீழே இறங்கு, ஜெம் கீழே இறங்கு.
கீழ இருக்கு டாடி. இரு டாடி, வீடு எடுக்கல. ஐயோ டாடி அங்கே இருடி.
அப்படியே பாரு, அப்படியே ஸ்டேலா நில்லு.
ஒரு நிமிஷம்.
நீங்க கீழே உட்காந்து தாவுடா.
தாவுடா தாவு.
எங்க தாவறது? தவழ்ந்து நிக்கிற எல்லாம் இங்க ஆளுங்க இருக்காங்க.
தாவு.
பந்தாவுக்கு மேல ஏறிட்டு இறங்க
டாடி போயிடு சீக்கிரம்.
ஏய் விடு விடு.
ஏய் விடு விடு.
அப்படிதான் இழுக்கிறதா?
ஆ அப்படிதான் இழுக்குதா?
ஆ
ஆயிடுச்சு வீடியோ.
பைத்தியமா இவன்?
அது அடிபட்டது தான் இது.
எது?
காலு
காலில கால் இப்போ ஃப்ராக்சர் வந்து.
இவ்வளவு தூரம் வந்துட்டேன், இவ்வளவு தூரம் வந்துட்டா ஒரு நெல்லிக்காய் இல்லையா மோனா?
நெல்லிக்காய்
நெல்லிக்காவா?
ஒரு புளியங்காய் இல்லையா மோனா?
புளியங்கடா அது.
இந்த மரத்துல ஒண்ணும் இல்ல.
ஜெம் அப்படியே பாரு, இங்க பாரு.
டாடி கொஞ்சம் கீழே காமிக்கிறோம், மேல தூக்கிக்கினா நாங்க கையை மேலே ஏத்துன்னு வருவோம்.
ஏப்ரல்ல.
டாடி இப்படி
இன்னைக்கு கை கால் மட்டும் ஒச்சுக்குன்னு வந்தேன்னு வச்சுக்கோ, தூக்கின்னு போக மாட்டேன் வீட்டுக்கு. ம் மரே நீ ஏறுமா.
அங்க பாரு அண்டங்காக்காய்ங்களா, அதை எடுங்க.
இதோ பாரு இந்த அண்ட காக்கா,
அந்த அந்த அண்டங்காக்கையோட ஆத்தா இவ்வளவு எடுங்க.
பெரிய காக்கா நீ தாடா. ஏ அந்த அக்கா அந்த காக்காவோடைய அப்பா நீ தான்.
அட சில அண்டங்காக்கா பிள்ளைகள்.
அந்த அந்த காக்கா ஒரு பொண்ணு இதுதான்.
டாடி இல்ல
இதுதான்.
அந்த அண்டங்காக்காவோட
அந்த காக்காவோட தேர்ட் பொண்ணு.
அந்த அண்டங்காக்காவோட ஆயா அண்டங்காக்கா.
டாடி இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், காக்காங்க வந்துக்குது பாருங்க.
என்ன உங்களுக்குள்ள சேர்க்க முடியாது.
என்னது காக்கா வந்துக்குதா?
காக்கா வந்துக்குதா பாருங்க.
இங்க வா, இங்க வா. ஏ மெடிக்கலாம் வா, இங்க வா, இங்க வாங்க,
ஐயோ ஐயோ
வாங்க.
நீ சொல்லு மாதிரியா, நீ சொல்லு இப்போ.
எடு.
காக்காங்கோ இல்ல.
ஆ
என்ன தம்பி என்ன பண்ணீங்க?
சரி. வெயில் பிச்சு கட்டுதுங்க இங்க கோயில். ஆ இங்க ஆ க்ளோஸ் பண்ணிருங்க, க்ளோஸ் பண்ணிருங்க.
சாப்பிட்ட சாப்பாடு தூக்கி
என்ன
டுன் டுன் டுன். அம்மி டாடி எதுக்கு நம்ம கையில வாங்கிச்சு சொல்லு. மம்மி அங்க ஒரு ரஷ் ஆயிடுச்சுல.
கொஞ்சாண்ணா
மம்மி அங்க ஒரு ரஷ் ஆயிடுச்சு. டாடிக்கு ஒரு மாதிரி ஐயோ நம்ம கூட வருமே.
உங்களுக்கு யாருன்னா இருந்தா தானே இல்லையா? எதுவுமே இல்லை இல்லையா?
மம்மி சர்ச் மம்மி சண்டை போடுறீங்க.
அப்ப நாங்க என்ன யாரு?
இப்ப நான் சொன்னதுக்கு நீ அப்படி சொன்னல, இருந்தா தானே இல்லையே?
வா வா பெருமை வா.
சூப்பரா இருக்குது. ஆனா பத்தா காடா
மவுண்டன் ஏறுங்க.
ஆ வராங்களா பாரு.
வா வா இந்த பக்கம்.
இந்த துண்டு
அச்சு மூஞ்சி ஒச்சரலான்ற உன்னை. ஏ மாசி பிரேக் போட முடியல. நீ டாக்டர்.
ஓகே, வெற்றிகரமா எல்லாம் முடிஞ்சிச்சு. Last bus last bus last bus Rajeswari bus வந்துடும். நாங்க கிளம்புறோம். பாய்.